புண்டரிகாசன் பெருமாள் கோவில் என்பது நூற்று எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றாகும். திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள மிக பழமையான சோழ நாட்டு விருதான வைணவ திருத்தலமாகும். கோயில் போற்றும் பெருமைகள். இக்கோயில் வெண்மையான பாறைகளால் ஆன ஐம்பது அடி உயர குன்றின் மீது அமைந்திருப்பதால் வெள்ளறை என்று பெயர் பெறுகிறது. பெருமாள் புண்டரிகாட்சன் செந்தாமரை கண்ணன் என்ற திருநாமத்தில் எழுந்தருளியுள்ளார். தாயார் செண்பகவல்லி மற்றும் பங்கஜவல்லி அம்மன். திருக்கோவில் பாண்டவர்கள் வழிபட்ட புனித திருத்தலமாகும். பாவ நிவாரணத்திற்கும் மன அமைதிக்குமான சிறப்பு ஸ்தலம் என்று கருதப்படுகிறது. முக்கிய விவரங்கள். குங்குமம், துளசி நந்தவனம் காரணமாக இந்த தலத்தை புண்டரிகாசன் என்றும் அழைக்கின்றனர். புண்டரீகன் என்ற யோகி துளசி மூலம் பூஜை செய்து பெருமாளை தரிசித்தார். பெருமாளோடு கருடனும் ஆதிசேஷனும் மனித வடிவில் எழுந்தருளியுள்ளனர். சூரியனும் சந்திரனும் பெருமாளை சாமரம் வீசுகின்றனர். ஆலயத்தின் முன்னிதி பெருமாள், பங்கஜவல்லி தாயார் ஒரே சிம்மாசனத்தில் தரிசனம் தருகின்றனர். தாயாருக்கே முதலாவது மரியாதை செய்யப்படும் தனிக்குரிய நடைமுறை. அனைத்து பூஜைகளும் தாயாருக்கும் பெருமாளுக்காக செய்யப்படும். தரிசன நேரம் காலை ஏழு மணி, ஒன்று பதினைந்து மணி, மாலை மூன்று முப்பது மணி, இரவு எட்டு மணி. திருவிழாக்கள் மற்றும் சிறப்புகள். சித்திரையில் கோடை திருநாள், சித்ரா பௌர்ணமி, கஜேந்திர மோட்சம், ஆவணி ஸ்ரீ ஜெயந்தி போன்ற பல வைணவ திருவிழாக்கள் நடைபெறும். பிரார்த்தனைகளில் குழந்தை பாக்கியம், குடும்ப நலன், கல்வி வளர்ச்சி போன்றவை பெற அநேக பேர் வருகிறார்கள். கோயிலில் பெரிய மதில்கள், விசாலமான இடம், கல் அறைகள், வாஸ்துவித்யா சிற்பங்கள் போன்றவை உள்ளன. முகவரி: அருள்மிகு புண்டரிகாட்சன் தாமரைக்கண்ணன் திருக்கோயில், திருவெள்ளரை, திருச்சி மாவட்டம். திருவெள்ளரை புண்டரிகாசன் பெருமாள் கோவில் ஆன்மீக, கட்டிடக்கலை மற்றும் புராண வரலாறு இணைந்த புகழ்பெற்ற வைணவ ஸ்தலமாகும்.